வணக்கம். இது வான் வலை வாணி வானொலி தமிழ் களிமுகம் கருத்துக்களம். இன்றைய கருத்துக்களத்தில் நினைவு கூறுகின்றோம் நன்றியுடன் யாழ் சீலனை. வாழ்ந்த காலம் கிறிஸ்துவுக்கு பின் 1955 தொடக்கம் 2016 வரை. அவருடைய வயது 61. பிறந்த இடம் யாழ்ப்பாணம். கல்வி கற்ற பாடசாலை யாழ்ப்பாணம் வைத்தீஸ்வரா கல்லூரி. மறைந்த இடம் இல்ஃபர்ட், லண்டன், பெரிய பிரித்தானியா. மறைந்த திகதி 19/5/2016. தனித்திறமை சங்கீத சகலகலா வல்லவன். அவருடைய குரு திரு கண்ணன், கண்ணன் கோஷ்டி. ஈழத்துச் சரித்திரத்தில் மே மாதம் 18ஆம் தேதி அந்த மண்ணின் மக்களுடன் இரண்டர கலந்த ஒரு திகதியாகும். அந்த திகதி பின்னிரவில், அதாவது 19/5/2016, நமது அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய திரு யாழ் சீலன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த நாள் 2024 மே 18 அவருடைய 8வது நினைவு தினம். 2016 ஜூன் புதினம் பத்திரிகையில் வெளிவந்த அவர் பற்றிய கட்டுரையை இங்கே ஒலிவடிவில் தருவதில் மிகவும் மனநிறைவடைகின்றோம். தமிழர் சரித்திரமாகிய சங்கீத நாயகன் யாழ் சீலன். இந்த பூமி பந்தில் ஒருவரது வாழ்க்கை முடிவுறும் பொழுது காலமாகிவிட்டார், மரணித்து விட்டார், இறந்து விட்டார் அல்லது இறைவனடி சேர்ந்தார் என்று கூறுவதுதான் வழக்கம். இச்சொற்பிரயோகம் யார் யாரை பற்றி கூறுவது என்பதை பொறுத்திருக்கின்றது. இங்கு நாம் நமது மண்ணின் மைந்தன், மகாமேதை, சகலகலா வல்லவன், சங்கீத ஞானி யாழ் சீலனுடைய மறைவு குறித்து காலப்பதிவு செய்ய விளைகின்றோம். எனவே இங்கு பொருத்தமான சொற்பிரயோகம் கிறிஸ்துவுக்கு பின் 2016ஆம் ஆண்டு வைகாசி திங்கள் 18ஆம் நாள் புதன்கிழமை பின்னிரவு 3 மணியளவில் யாழிசை ஞானி யாழ் சீலன் தமிழரின் சரித்திரத்துடன் சங்கமமாகிவிட்டார் என்று கூறுவதுதான் பொருத்தமானதாகும்.
யார் இந்த யாழிசை ஞானி யாழ் சீலன்? 1959ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி சென்னையில் வெளியிடப்பட்டு அடுத்த வருடம் இலங்கையில் தைப்பொங்கல் வெளியீடாக யாழ்ப்பாண திரையரங்கை ரசிகர்களால் நிரப்பிய திரைப்படம் தெய்வ பலம். இப்படத்தை பி. வசந்தகுமார் நெறிப்படுத்த கே. பாலாஜி ஜெயஸ்ரீ முக்கிய பாத்திரத்தில் நடித்திருந்தார்கள். இப்படத்திற்கு இசையமைத்தவர் அந்நாளைய பிரபல இசையமைப்பாளர் அஸ்வத்தாமா என்பவராவார். எனக்கு அப்போது 6 வயது. எனது மூத்த சகோதரர் அந்த தெய்வபலம் திரைப்படம் பார்ப்பதற்கு என்னையும் அழைத்து போயிருந்தார். படத்தில் ஒரு பாடல் கதாநாயகனும் கதாநாயகியும் இணைந்து பாடுவது போன்ற ஒரு காதல் காட்சி. மலரோடு விளையாடும் தென்றலே வாராய், தன் வசமிழந்த உள்ளம் குளிர இன்பமே தாராய், மனமயக்கமே தீராய் என்று தொடங்கும் இப்பாடலை தந்தவர் பாடலாசிரியர் மருதகாசி அவர்கள். இப்பாடலை எஸ். ஜானகியும் பி. பி. ஸ்ரீனிவாஸ் அவர்களும் தமது இனிமையான குரலில் பாடியிருந்தார்கள். இப்பாடலில் முதலில் வருகின்ற தொடக்க இசையில் வருகின்ற இசை நாதமானது கேட்பவரின் இதயத்து நரம்புகளை சுண்டி இழுப்பது போன்ற மிகவும் அற்புதமான இசை ஓசையை புகுத்தியிருந்தார் இசை அமைப்பாளர் அஸ்வத்தாமா. அவ்விசை எந்தவிதமான இசைக்கருவியிலிருந்து இசைக்கப்படுகின்றது என்பதுதான் எனக்குள்ளே எழுந்த இசைப்புள்ளி. இதுதான் எனது பலகாலம் தொடர்ந்து விழித்திருந்து தொடர்ச்சியான இசை தேடுதலின் பிரயாண ஆரம்பம். இதற்கு விடை காண்பதற்கும் வாலாயம் பண்ணுவதற்கும் நான் எடுத்துக்கொண்ட காலம் 9 இசை வருடங்கள். இந்த தேடுதலிலும் எனது பிரயாணத்திலும் எனக்கு தங்கள் அன்பாலும் அனுபவத்தாலும் என்னை அரவணைத்துக் கொண்டவர்கள் ஏராளமானவர்கள். குறிப்பாக கண்ணன் கோஷ்டி இரட்டையர் குழுவினர், இன்னும் பலர். திரு கண்ணன் அவர்கள் குருவுக்கும் மேலானவர். இது எனது உள்ளத்து உண்மை. இதன் பிரதிபலன் என்னை முழுநேர வீணை கச்சேரி செய்யும் வீணை இசைக்கலைஞனாக உருவாக்கியதுடன் எனது 19வது வயதில் முதன் முதல் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தமிழாராய்ச்சி மகாநாட்டில் வீணை இசைக்கச்சேரி செய்ய கிடைத்தமை நினைவில் நிற்கும் உன்னதமான அனுபவம் என்பதுடன் இம்மகாநாடு ஈழத்தமிழர்கள் மறக்க முடியாத வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு ஆகும். யாழ் எப்படி என்னுடன் இணைந்து கொண்டது? யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்ததினால் என்னுடன் ஒட்டி கொண்டதா, அல்லது அஸ்வத்தாமாவின் இசையில் கட்டுண்டு கேட்குந்தோறும் உடலெங்கும் நரம்புகளை வருடுகின்ற உணர்வினை ஏற்றுகின்ற இசைக்கருவி ஒரு நரம்புக் கருவி என்பதனை தெரிந்த நாளிலிருந்து அது பற்றிய எனது தேடுதல் எனக்கு ஹவாயன் ஹிட்டார் என்ற இசைக்கருவியை அறிமுகம் செய்தது. இவ்விசைக்கருவியை பயிலுவதற்கு நான் எடுத்துக்கொண்ட மிகவும் சுவாரஸ்யமான விடயங்கள் எனது இசை உறவுகளுக்கு விலாவாரியாக தெரிந்த விடயங்களாகும். இம்முயற்சியின் போது அறிந்து கொண்ட விடயம், நன்னீர் தேடி கிணறு வெட்ட நன்னீரோடு நின்று விடாமல் எனது பாட்டன் பூட்டன் கொப்பாட்டன் புதையல் அடங்கிய பெட்டகத்தின் திறவுகோல் கையில் கிடைத்ததுதான் நான் செய்த பாக்கியமே. அதுதான் எமது மூத்த முதல் குடிமக்கள் தமிழரின் இசைக்கருவியாகிய யாழிலிருந்து வீணையும், யாழிலிருந்து வீணையும், வீணையிலிருந்து வடநாட்டு சித்தாரும், சித்தாரிலிருந்து மேற்கத்திய கித்தாரும், கித்தாரில் புரட்சிகரமான மாற்று சிந்தனையின் விளைவாக ஹவாயன் அல்லது லேப்ஸ்டீல் கிட்டார் என்ற நவீன நரம்பு இசைக்கருவியும் தற்கால மேற்குலக நாடான அமெரிக்காவிலும் ஹவாய் தீவுகளிலும் புகழ்பெற்று விளங்குகின்றது. எனவேதான் நான் பல பழைய புதிய இசைக்கருவிகளை கையாண்டு பாலாயம் பண்ணியதோடு அல்லாமல் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக புலம்பெயர் மாணவ மாணவிகளுக்கு பல இசைக்கருவிகளை இசைக்க கற்றுக் கொடுத்து கொண்டு வந்த பொழுதிலும் எமது பண்டைய யாழின் வழித்தோன்றலும் மறுபிறவியுமான ஹவாயன் கிட்டாரில் எமது முன்னோரின் யாழினை கண்டதன் பலனாக இந்த நவீன தமிழனின் யாழில் முழு நேர கர்நாடக சாஸ்திரிய சங்கீதத்தினை இசைக்க வேண்டுமென்ற பேரவா என்னை முழுமையாக ஆட்கொண்டமையின் காரணமாக யாழ் என்னுடன் இணைந்து கொண்டதோ. எது எப்படி இருப்பினும் இசையமைப்பாளர் அஸ்வத்தாமாவின் இசைக்கருவியை அடையாளம் கண்டதோடு எனது தேடுதல் நின்றுவிடவில்லை. அக்கருவியை பாலாயம் செய்து வருங்கால சந்ததியினரான இளைய தலைமுறையினரில் தகுதியான மாணவ மாணவியரை தேடுவதிலும் நான் ஈடுபட்டிருந்த காலம் இலவு காத்த கிளியின் நிலை போல நீண்ட காலம் இருந்தபோதும் முற்றிலும் எதிர்பாராத விதமாக அறிமுகமான இசைமுத்து சுருதி சுரேசன் ஆவார். இவர் என்னிடம் ஹவாயன் கிட்டார் இசையை கற்றுக்கொள்ள உற்சாகமாக ஒப்புக்கொண்டமை எனக்குள்ளே அற்புதமான உள் உந்து சக்தியை தந்ததுடன் சுருதி சுரேசன் இவ்விசைக்கருவியை அறிமுகப்படுத்திய தருணத்தில் இருந்தே அவரது உற்சாகமும் ஆழ்ந்த இசை ஞானமும் இந்த அற்புதமான இசையை அற்பழுக்கில்லாமல் உள்வாங்கி தனது இசை ஞானத்தினையும் ஆற்றலையும் வெளிக்காட்டி மிகுந்த பக்தி சிரத்தையுடன் கற்றுக்கொண்டு மக்கள் மன்றத்திலே வெளிக்கொணர்ந்தமை எனக்கு மட்டுமல்ல எமது ஈழத்தமிழ் இசை உலகிற்கு புதிய நம்பிக்கையை தந்ததுடன் தமிழனின் அடையாளங்களில் ஒன்றான யாழையும் யாழ் இசையையும் மீண்டும் தற்கால உலகிற்கும் வருங்கால நமது இளைய தலைமுறையினருக்கும் அறிமுகம் செய்து எமது அடையாளத்தினையும் பாரம்பரியத்தினையும் கோடிட்டு காட்டி எமது தற்கால இருப்பிலும் எதிர்காலத்திலும் நம்பிக்கை கொள்ள வைத்தமை எனது இசைப்பயணத்தின் முற்றுப்புள்ளி. சுருதி சுரேசனுக்கு எனது ஆசிகளும் வாழ்த்துக்களும். நவீன யாழுக்கும் யாழ் இசைக்கும் இது ஒரு தொடக்க புள்ளி. மேற்குறிப்பிட்ட சில வரிகள் எமது பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய திரு யாழ் சீலனின் மறைவால் இதயம் கனத்த நிலையில் அவரே தனது கதையை கூறுவது போலவும் காலம் இடம் தேவையை கருத்தில் கொண்டு மிகவும் சுருக்கமாக அவரை அன்றிலிருந்து இன்று வரை அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், அன்பர்கள் அனைவர்கள் சார்பாகவும் எமது அன்பையும் நன்றியையும் அவர் எம்முடன் நீண்ட காலம் பகிர்ந்து கொண்ட சில நினைவு துளிகளை இங்கு பதிவு செய்து பகிர்ந்து கொள்கின்றோம். ஈழத்தின் வரலாற்றில் பல துறைசார் தலைவர்கள் தோன்றி ஈழமும் தமிழும் இரண்டல்ல ஒன்றே என்று காட்டியவர்கள் பலர். ஒரு சிலரை மட்டும் சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால், தமிழுக்கு தனிநாயகமும், சைவத்திற்கு ஆறுமுக நாவலரையும், புலமைக்கு சோமசுந்தர புலவரையும், வீரத்திற்கு இந்த பத்தி போதாது. இன்னும் பல துறை, இன்னும் பல பலர். இந்த வரிசையில் யாழுக்கும் யாழ் இசைக்கும் யாழ்ப்பாணம் தந்த யாழ் சீலன் அவர்தம் நாமம் நம் நாவில் வாழ்வதுடன் அவரது கனவுகள் உருப்பெற அர்ப்பணிப்புடன் தனித்தனியாகவும் ஒன்றாகவும் உழைப்போம் என்று உறுதி கொள்வோம். எம் ஒவ்வொருவரது பிரார்த்தனைகள் அனைத்தும் திரு யாழ் சீலனுடைய ஆத்மா சாந்தி பெற அமைவதாக. 2016ஆம் ஆண்டு ஜூன் மாதம் புதினம் பத்திரிகையில் சிவா பரிமேலழகர் எழுதியுள்ள கட்டுரையின் ஒலி வடிவம் கேட்டீர்கள். 2024 மே மாதம் 18 மறக்க முடியாத நாள், நினைவு கூறுகின்ற நாள். இந்த நாளில் யாழின் மைந்தன் யாழ் சீலனையும் நாம் மிகுந்த அன்புடனும் நன்றியுடனும் கனத்த இதயத்துடன் நினைவு கூறுகின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பந்தியை வெளிக்கொணர்ந்த புதினம் பத்திரிகைக்கும் அந்த பத்திரிகையின் ஆசிரியர் ராஜகோபால் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேயர்கள் இதுவரை கேட்டது வான்வலை வாணி வானொலி தமிழ் களிமுகம் கருத்துக்களம். நினைவு கூறுகின்றோம் நன்றியுடன். வணக்கம்.